ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இருபத்திரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நானூற்றி முப்பது, எழுபது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணாயிரத்தி நானூறு, ஐநூற்றி அறுபது ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி முந்நூறு, எழுநூறுபா வந்து அதிகமாக இருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம், ஏழாயிரம் ரூபாய் வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து வாங்க நம்ம இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு, எழுபத்தேழு ரூபா வந்து அதிகமாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோராயிரத்தி அறுநூற்றி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோராயிரத்தி இருபத்தி நாலு, அறுநூத்தி பதினாறு ரூபா வந்து அதிகமாயிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூறு, ஐநூற்றி ஐம்பது. அப்புறம் ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி எழுநூற்றி எண்பது பத்து கிராமோட விலை. அப்புறம் எழுநூற்றி எழுபது ரூபா வந்து அதிகமாயிருக்குது. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நா நாற்பத்தஞ்சாயிரத்தி நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி முப்பத்தேழாயிரத்தி எண்ணூறு, ஏழாயிரத்தி எழுநூறுவா வந்து அதிகமாயிருக்குது இருபத்தி நாலு கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூறுபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபா, அறுபது ரூபா வந்து அதிகமாயிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போதாயிரத்தி அறநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போதாயிரத்தி நூற்றி இருபது, நானூற்றி எண்பது ரூபா வந்து அதிகமாயிருக்குது. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறாயிரத்தி நானூறு, நான் அறநூறுவா வந்து அதிகமாயிருக்குது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி எழுபதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம், ஆறாயிரம் ரூபா வந்து பதினெட்டு கேரட்டோடது அதிகமாயிருக்குது. அடுத்து வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில்.
அப்புறம் வெள்ளியோட விலை ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபா. ஒரு ரூபா வந்து அதிகமாக இருக்குது. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலு. எட்டு ரூபா வந்து அதிகமாகிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொ எண்பது. பத்து ரூபா அதிகமாகிருக்கு வெள்ளியோட விலை. அப்புறம் பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி எண்ணூறு. நூறுரூவா வந்து அதிகமாகிருக்குது. ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரம். ஆயிரம் ரூபா வந்து அதிகமாகிருக்கு வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.